தமிழ் தாத்தாக்களும் தமிழ் பாட்டிகளும் காஞ்சி ஸ்ரீமடமும். ஐயர்களில் ஓர் ஊவே. ஸ்ரீ வைஷ்ணவர்களில் பெரியவர்களாக இருக்கப்பட்டவர்களின் பேருக்கு முன்னால் உ வே என்று போடுவார்கள். இது உபய வேதாந்த என்ற வார்த்தைகளுக்கு சுருக்கமாகும். ஸ்ரீ ராமானுஜ சம்பிரதாயத்தில் தமிழுக்கும் ஏற்றம் கொடுத்து ரிஷிகள் சம்ஸ்கிருதத்தில் கொடுத்துள்ள வேதாந்த சாஸ்திரத்தைப் போலவே ஆழ்வார்கள் வேதம் தமிழ் செய்து கொடுத்திருக்கும் திவ்ய பிரபந்தத்திலும் அந்த சம்பிரதாயஸ்தர்கள் நல்ல தேர்ச்சி பெற வேண்டும் என்று வைத்திருக்கிறது. உபயம் என்றால் இரண்டை இரட்டையை குறிப்பது. ரிஷி பிரபந்தம், ஆழ்வார் பிரபந்தம் என்று இரண்டு பாஷைகளில் உள்ள வேதாந்தத்திலும் நல்ல ஞானம் பெற்றவர்கள் என்ற அர்த்தத்தில் தங்களுடைய பெரியவர்களுக்கு உபய வேதாந்த என்று மரியாதையாக அடைமொழி போடுகிறார்கள். அதன் அப்ரிவியேஷன் தான் உ வே. இம்மாதிரி ஸ்ரீ சங்கர சம்பிரதாயத்தைச் சேர்ந்த ஸ்மார்த்தர் ஐயர்களிலும் உபய வேதாந்தியாக இருக்கிற ஒரே ஒருவர்தான் உவே சுவாமிநாத ஐயர் என்று யாராவது நினைத்தால் அது தப்பு. சுவாமிநாத ஐயருக்கு தமிழ் ஒன்றுதான் பேச்சு, மூச்சு, நினைப்பு எல்லாம். ரிஷி பிரபந்தத்தில் அவருக்கு ஈடுபாடு இல்லை. தமிழிலும் கூட அந்த பாஷைக்காகவே பொதுப்படையான அதன் இலக்கியத்துக்காகவே இதயத்தை கொடுத்தவரை தவிர ஆழ்வார் பிரபந்தத்தில் தனிப்பட்ட பிடிமானம் கொண்டவர் இல்லை. பக்தி என்று வரும்போதும் பரம சாம்பவராகவே சிவபக்தராகவே இருந்தார். ஆனபடியால் வைஷ்ணவர்கள் சொல்லும் ஊவே பட்டம் இவருக்கு கிடைப்பதற்கு நியாயமில்லை. பின்னே என்ன ஊவே என்றால் அவருடைய இனிஷியல்கள்தான். அவர் பிறந்த ஊர் உத்தமநாதபுரம். அவருடைய பிதா வேங்கட சுப்பையர். ஓடி ஓடி ஜென்ம பணி செய்த இருவர். இவரை கொஞ்சம் நிஜமாகவே உபய வேதாந்தமாக்க வேண்டும் என்று எனக்கு ஆசை. இப்படி சொல்வதால் இவரை அத்தியனம் பண்ண வைக்கணும், ஆழ்வார் பாசுரங்கள் ஓத வைக்கணும் என்று ஆசைப்பட்டதாக அர்த்தமில்லை. தமிழுக்கென்று சிறப்பாக இருக்கிற மரபு, அதையும் தழுவுவதாக தேசம் பூராவுக்கும் பொதுவான சம்ஸ்கிருதத்தை முக்கியமான கருவியாகக் கொண்டு உருவாகியிருக்கும் சமயாச்சார அனுஷ்டானங்கள் ஆகிய இரண்டிலுமே ஆழ்ந்த அபிமானமும் இரண்டிலுமே ஓரளவு அறிவும் இருப்பதுதான் நான் ஆசைப்படும் உபய வேதாந்தம். சகல தமிழ் ஜனங்கள் விஷயமாகவும் எனக்கு இந்த ஆசை உண்டு. புலவர் உலகத்திலேயே அசாதாரணமான யோக்கியதாம்சமும் மதிப்பும் பெற்ற ஊவே ஐயர் போல் உள்ளவர்கள் நல்ல தெய்வ பக்தியுடன் இருப்பதோடு நின்று விடாமல் சனாதன சமயாச்சார சம்பிரதாயத்தை ஏதோ மேலெழுந்த வாரியாக பின்பற்றுவதுடன் நின்று விடாமல் கெட்டியாக அதில் பிடிமானம் கொள்ள வேண்டும். அதற்கு புனர்ஜீவன் ஊட்டிய ஆச்சாரியாளிடம் பக்தி வைக்க வேண்டும். இப்படி செய்தால் அது தமிழறிஞர் உலகத்துக்கே உதாரணமாயும் வழிகாட்டியாயும் இருக்கும் என்று எனக்கு ஆசை. ஏனென்றால் எப்படி ஆதியில் தமிழ் உலகம் முழுவதும் ஒரு பாட்டியை பின்தொடர்ந்தே போயிற்றோ, ஔவை பாட்டியைத்தான் சொல்கிறேன், அப்படி இந்த நூற்றாண்டில் தமிழில் புலவர் உலகம் ஒருவர் பின்னால் போயிற்று என்றால் அது தமிழ்த்தாத்தா என்றே போற்றப்பட்ட சுவாமிநாதையரைத்தான். காரைக்கால் அம்மையாருக்கு பெருமை சாக்ஷாத் ஈஸ்வரனே அவளை அம்மா என்று கூப்பிட்டது. அப்படி ஔவை பாட்டிக்கு பெருமை ஈஸ்வர குமாரனான முருகனே அவளை பாட்டி என்று கூப்பிட்டு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா என்று கேட்டதுதான். அறிவிலே சரஸ்வதி அவதாரமாக இருந்த ஔவை பாட்டியையே கொஞ்சம் அசடாக்கி அதனால் வித்யையோடு வினயமும் அவளிடம் சேரும்படி சிவகுமாரர்களில் சின்னவர் செய்தார். தாழ்மையிலே உள்ள சௌக்கியத்தை அவர் தெரிந்து கொள்ளும்படியாக அருள் செய்தார். சிவகுமாரர்களில் பெரியவரான பிள்ளையார் என்ன செய்தார் என்றால், இப்படி வினயத்தோடு தாழ்ந்து இருந்தவளை தம்முடைய தும்பிக்கையால் ஒரே தூக்காக தூக்கி உயர்த்தி சிவலோகமான கைலாசத்திலேயே சேர்த்து விட்டார். சாதாரணமாக ஒரு பேரப்பிள்ளை பாட்டியை கைபிடித்து வண்டியிலே ஏற்றி ரயிலிலே ஏற்றி இறக்கி ஊருக்கு அழைத்து கொண்டு போகும் என்றால், ஔவை பாட்டியை பிள்ளையார் குழந்தை இந்த உலகத்திலிருந்தே பரலோகத்துக்கு கொண்டு சேர்த்து விட்டது. பாட்டி தாத்தாவை பேரன் பிடித்து அழைத்து கொண்டு போவது அவனுக்கு கொஞ்சம் வயசு வந்த அப்புறம். ரொம்ப குழந்தையாக நடக்க கற்றுக்கொள்கிற போது அந்த பேரப்பிள்ளைதான் தாத்தாவுக்கோ பாட்டிக்கோ பின்னால் போய் நடைபழகிக் கொள்வது. கைத்தடி வைத்துக் கொண்டு போகிற கிழங்களில் ஸ்பீடைத்தான் நடைவண்டி தள்ளிக்கொண்டு போகும் குழந்தை பின்பற்ற முடியும். ஆனால் அன்றைக்கு தமிழ் பாட்டி ஔவைக்கு பின்னாலும் இன்றைக்கு தமிழ் தாத்தா சுவாமிநாதையருக்கு பின்னாலும் தமிழ் உலகம் போயிற்று என்றாலும் அவர்கள் தங்களுடைய பணியிலே காட்டிய ஸ்பீடை யாரும் பின்பற்ற முடியாது. இரண்டு பேருமே அப்படி சுறுசுறுப்பாக நின்ற இடத்தில் நிற்காமல் ஓடி ஓடி தங்கள் ஜென்ம பணியை செய்தவர்கள். ஆத்திச்சூடி. ஔவையார் தானே தர்ம போதனை பண்ணினவள். குழந்தைகள்தான் நாட்டுக்கு விதை முதல். அவர்களை சரி செய்துவிட்டால் எல்லாம் சரியாகிவிடும் என்பதால் அவர்களை முன்னிட்டே நீதி நூல்களை இயற்றித் தந்தாள். வேத தர்மத்தை மனு தர்மத்தை குழந்தைகளுக்கு குட்டி குட்டி போதனைகளாக கொடுத்தாள். நம் மதத்துக்கு அச்சாணி தர்மம் என்ற கொள்கை. இதையே தமிழில் அறம் என்பது. இதை வைத்தே ஔவையார் அறம் செய்ய விரும்பு என்று ஆத்திச்சூடியை ஆரம்பித்திருக்கிறாள்.
தர்மம் சர, அறத்தை செய் என்பது வேத கட்டளை. பூர்ண அதிகார ஸ்தானத்தில் உள்ள வேதம் கட்டளை போடலாம், கிழப்பாட்டி நாம் போடலாமா என்று ஔவை அடக்கத்தோடு நினைத்தாள். அதனால் இஷ்டம் இருக்கிறதோ இல்லையோ தர்மம் பண்ணித்தான் ஆகணும் என்று கட்டளை போட்டு கம்பல் பண்ணுவதாக அறம் செய் என்று சொல்லாமல் நீயாக இஷ்டப்பட்டு அறம் பண்ணேன் என்று குழந்தைகளை நைஸ் பண்ணும் விதத்தில் அறம் செய்ய விரும்பு என்று உபதேசித்திருக்கிறாள். ஆத்திச்சூடி என்று இந்த நூலுக்கு ஏன் பேரென்றால் அது பரமேஸ்வரனுடைய ஒரு பெயர். எந்த போதனைக்கும் முந்தி வரும் முதல் போதனை பரமாத்மாவை நினைக்க பண்ணுவது. நம்முடைய கலாச்சாரத்தில் அவனை ஸ்மரிக்க பண்ணாமல் எதையும் எழுத ஆரம்பிக்கும் வழக்கமில்லை. சிருங்கார ரச பிரதானமான நாடகமானால் கூட அதன் ஆரம்பத்தில் பகவானை நமஸ்காரம் பண்ணும் மங்கள ஸ்லோகம் இருக்கும். விஷயம் அறிந்தவர்கள் இதை நாந்தி என்பார்கள். தமிழிலும் கடவுள் வாழ்த்து இல்லாத நூலே கிடையாது. தமிழ் மக்கள் படிக்கும் முதல் நூலான ஆத்திச்சூடியின் ஆரம்பத்தில் பரமேஸ்வரனை ஆத்திசூடி என்று குறிப்பிட்டு ஔவை கடவுள் வணக்கம் செலுத்தியிருக்கிறாள். ஈஸ்வர சிரசிலே உள்ள அநேக வஸ்துக்களில் பிறைச்சந்திரன், கங்கை நாகம், கபாலம் முதலானவற்றோடு கொன்றை, ஆத்தி ஆகிய புஷ்பங்களும் இடம்பெற்றிருக்கின்றன. இவற்றில் பிறைச்சந்திரன் விசேஷமானது. அது நிரம்பவும் அழகானது என்பதோடு ஈஸ்வரனின் அருள் மனசை காட்டுவதாகவும் இருக்கிறது. யாரையாவது ரொம்ப கொண்டாடினால் தலைக்கு மேல் தூக்கி வச்சுண்டு கூத்தாடுறார் என்கிறோம். பாபம் பண்ணிய சந்திரன் அதனால் தேய்ந்து மாய்ந்து போய் அப்புறம் கொஞ்சம் பச்சாதாபப்பட்டு பரமேஸ்வரனின் காலில் விழுந்தவுடன் அவர் வாஸ்தவமாகவே அவனை தூக்கி தம் தலைக்கு மேல் வைத்துக்கொண்டு ஆனந்த தாண்டவ கூத்தாடியிருக்கிறார். அந்த கோலத்தைத்தான் சந்திரமௌலீஸ்வரர் என்று சொல்கிறோம். அந்த சந்திரமௌலீஸ்வரர் நம் மடத்தின் சுவாமி. அவரை நினைப்பூட்டுவது ஆத்திச்சூடி என்று பெயர். எப்படியென்றால் ஆத்திப்பூவானது வடிவமைப்பில் அசல் பிறைச்சந்திரன் போலவே இருக்கும். வர்ணத்திலும் அது கொன்றைப்பூவைப் போல் ஆழ்ந்த பவுன் மஞ்சளாக இல்லாமல் நிலா மாதிரி இளமஞ்சளாக இருப்பதாகும். அகஸ்தி என்பதுதான் ஆத்தியாகியிருக்கிறது. ஆத்தி என்பதை விடவும் அகஸ்தி என்ற மூல வார்த்தையை தெளிவாக தெரிவிப்பதாக அகத்திக்கீரை என்றும் சொல்கிறோம். பசுவுக்கும் பரம பிரியமான இந்த ஆத்தி என்ற பரம ஔஷதத்தை அகஸ்திய மகரிஷிதான் முதலில் லோகத்துக்கு கொண்டு வந்தாரோ என்னவோ. பரமேஸ்வரனிடமிருந்து தமிழ் என்ற அமிர்தத்தை கொண்டு வந்து கொடுத்த அவரையும் குழந்தைகள் எடுத்த எடுப்பில் நினைக்கட்டும் என்றே ஈஸ்வரனுக்கு எத்தனையோ நாமாக்கள் இருந்தாலும் தமிழ் பாட்டி ஆத்திச்சூடி என்று ஆரம்பித்திருக்கிறாள் போல் இருக்கிறது. நம்முடைய மடத்து சந்திரமௌலீஸ்வரரையும் அது ஞாபகப்படுத்துவதால் எனக்கு ஒரு சந்தோஷம், ஒரு பெருமை.
தமிழ் வித்வான்களும் ஸ்ரீமடமும். எப்படியாவது தமிழ் பெரியோர்களுக்கெல்லாம் மடத்திலே ஒரு சம்பந்தம் ஏற்படுத்தி பார்ப்பதில் எனக்கு ஒரு திருப்தி. ஏனென்றால் நம் மடம் என்றால் வெளியிலே என்ன நினைக்கிறார்கள்? அங்கே சம்ஸ்கிருதத்துக்குத்தான் எல்லாம் முக்கியம் என்றே நினைக்கிறார்கள். வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் உபய வேதாந்தம் என்று சம்ஸ்கிருதம் தமிழ் இரண்டையும் போஷிக்கிறார் போல இந்த ஸ்மார்த்த மடத்தில் இல்லையே என்று நினைக்கிறார்கள். இதற்கு ஹிஸ்டாரிக்கலாக ஒரு காரணம் உண்டு. ஸ்ரீ சங்கர பகவத் பாதர்கள் ஆல் இண்டியா பேசிஸிலேயே, அகில இந்திய அடிப்படையிலேயே தம்முடைய அவதார காரியத்தை செய்தவர். இந்த பெரிய தேசத்தின் தட்சிணத்தில் காஞ்சிபுரத்திலும் சிருங்கேரியிலும் செய்தார் போலவே வடக்கு மேற்கு கிழக்கு எல்லைகளிலும் முறையே பதரி, துவாரகை, பூரி ஜெகநாதம் ஆகிய இடங்களில் அவர் மடங்கள் ஸ்தாபித்து இன்றளவும் அந்த பீடங்களில் ஆச்சாரியர்கள் இருந்து வருகிறார்கள். ஆகையினால் எந்த ஒரு பிரதேசத்தையும் சேர்ந்ததாக இன்றி தேசம் பூராவுக்கும் உள்ள சகல வேத சாஸ்திரங்களுக்கும் உரிய சம்ஸ்கிருதத்தோடு மாத்திரம் சங்கர மடங்களுக்கு விசேஷ சம்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. ஆனாலும் நம்முடைய மடத்துக்கு தமிழ் சம்பந்தமும் இல்லாமல் போய்விடவில்லை. அந்தந்த காலத்தில் இருந்து வந்திருக்கிற ஆச்சாரியர்களிடம் தமிழ் புலவர்கள் தங்கள் புலமையை தெரிவித்துக் காட்டி பிரசாதம் சம்பாவனை பெற்று போயிருக்கிறார்கள். சுவாமிநாதையரே சொல்லியிருக்கிறார், அவருடைய இளவயசிலே அவருக்கு 18-20 வயசு இருக்கிற போது, அதாவது இந்த 20ஆம் நூற்றாண்டு பிறப்பதற்கு 20-25 வருஷம் முந்தி கூட அவர் நம்முடைய மடத்துக்கு வந்திருக்கிறார். மடத்து பண்டிதர்கள் அவருடைய பிரசங்கங்களை பாராட்டியிருக்கிறார்கள். அப்போது ஆச்சாரியர்களாக இருந்த இளையாத்தங்குடி பெரியவாளிடம் இவர் ஆசீர்வாதம் பெற்றிருக்கிறார். தமிழ் சம்ஸ்கிருதம் இரண்டும் பேதப்பட்டு நிற்க ஆரம்பித்தது முக்கியமாக இந்த 20ஆம் நூற்றாண்டில்தான். இதை எப்படியாவது ஆதியில் இருந்த மாதிரி ஐக்கியப்படுத்தி விட வேண்டும். எல்லோரையும் சந்திரமௌலீஸ்வரர் சன்னிதானத்தில் அவர் குழந்தைகளாக ஒன்று சேர்த்து வைத்துவிட வேண்டும் என்பதுதான் எனக்கு எப்போதும் நினைப்பாக இருக்கிறது. அதனால் சம்ஸ்கிருத பண்டிதர்களைப் போலவே தமிழ் வித்வான்களையும் ஸ்ரீமடத்தில் ஆதரித்து சம்மானிக்க ஆரம்பித்தது. இந்த ரீதியிலேதான் சுவாமிநாதையரையும் மடத்துப் பக்கம் வரப்பண்ணி தத்வாரா அதன் மூலம் தமிழ் உலகத்துக்கு வைதிகாச்சாரங்களில் அபிமானம் வளர்வதற்கு சகாயம் செய்ய நினைத்தது. உவேசா செய்த பணி. தமிழ் பாட்டி தானே ஒரிஜினலாக பாடியவள், பாட்டினால் தர்ம போதனை பண்ணியவள். தமிழ்தாத்தா முக்கியமாக ஆராய்ச்சியாளர்தான். ஏற்கனவே இருந்த நூல்களை ஆராய்ந்து பதிப்பித்தவர். அரைகுறையாய் கிடைத்த பல நூல்களை முழுதாக கண்டுபிடித்து பூர்ண ரூபத்தில் கொடுத்திருக்கிறார். மூலம் அடியோடு மறைந்தே போய் எங்கேயோ மேற்கோள்களில் பிரஸ்தாபிக்கப்பட்டதால் மட்டும் துளி துளி தெரிந்த நூல்களையும் தேடு தேடு என்று தேடிப்போய் கண்டுபிடித்து பிரகாசப்படுத்தியிருக்கிறார். எங்கேயாவது ஒரு அபூர்வமான சுவடி இருக்கிறது என்று கேள்விப்பட்டு விட்டால் போதும், உடனே எப்பாடுபட்டாவது எத்தனை அலைச்சல் அலைந்தாவது யாராலும் அவரிடம் கெஞ்சி மன்றாடியாவது அதை பெற்று விடுவார். இப்படி அவரால் புத்துயிர் பெற்ற தமிழ் நூல்கள் ஏராளம். அவருடைய பதிப்புகளிலெல்லாம் இருக்கிற விசேஷம் என்னவென்றால், பல பிரதிகளை ஒப்பிட்டு பாடபேதங்கள் கொடுத்திருக்கும். விளக்க வேண்டிய விஷயங்களுக்கெல்லாம் விசேட குறிப்பு என்று கொடுத்திருப்பார். பழைய உரைகளில் தமக்கு புரியாத மேற்கோள்களை தனியாக விளங்கா மேற்கோளகராதி என்று கொடுத்திருப்பார். ஒரு ரிசர்ச் ஸ்டடிக்கு இருக்க வேண்டிய அத்தனை அம்சங்களும் அவற்றில் சிறப்பாக இருக்கும். ஆனால் தமிழ் பாட்டியைப் போல் இந்த தாத்தாவுக்கு நீதி போதனைக்காக ஏற்பட்ட ஒன்றாக பாஷை இல்லை, பாஷைக்காகவே பாஷை என்று பணி செய்தார். அதனால் வைதிக தர்மத்துக்கு வேறான சமண சமயத்தை சமயம் நேர்ந்த போதெல்லாம் வலியுறுத்தும் ஜீவக சிந்தாமணி போன்ற நூல்களை கூட பதிப்பித்திருக்கிறார்.